அடுத்து தேர்ட் சம் பாருங்கள். LBH இது மாதிரி 3 வேல்யூ கொடுத்துட்டு L into B into ஹச்ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல L into B into H எழுதிக்கிருவோம். 4 PQ squared into minus 3 P squared Q into 2 PQ Q cube அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம குறிய பெருக்குவோம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பெருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், நமக்கு வந்த answer minus, minus into plus, இங்கே ப்ளஸ் தனியாக எழுதிக்கிறோம், மைனஸ் இங்கே plus, plus into minus minus, minus into plus minus தான். ஸோ நமக்கான ஆன்சர் மைனஸில் தான் இருக்கும். அடுத்து நம்பரை பெருக்கணும். 4 3 2ன்னு இருக்குது. 4 3 12, 12, 12ஐயும் 2ஐயும் பெருக்கணும்னா 24. ஓகே, நெக்ஸ்ட்டு பி இருக்குது. பிஏ நம்ம எப்படி நம்ம பெருக்குவோம்? இந்த பவரில் உள்ளதெல்லாம் ஆட் பண்ணுவோம். இங்கே 1 1 + 2 3, 3 + 3 6. அதே மாதிரி q, இங்கே q squared இருக்குது, இங்கே 1, இங்கே 3. அப்போ 2 + 1 3, 3 + 3 6. So minus 24 P squared P power 6 Q power 6 அப்படின்றதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சம் பாருங்கள். விரிவாக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 4 சம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒன்லி பெருக்க மட்டும்தான் செஞ்சோம். பட் இதில் வந்து விரிவாக்குகனா நம்ம கேன்சல் பண்ண வேண்டியது இருந்தாலும் நம்ம கேன்சல் பண்ணணும். ஓகேவா? பெருக்கலை பொறுத்தளவு என்னென்னா அடிமானம் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அடுக்கை வந்து கூட்டி போட்டுருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர், இங்கே வந்து எக்ஸ் பவர் 5 அப்படின்னு இருக்குன்னா நடுவில் பெருக்கல் இருக்குது அப்படின்னா எக்ஸ் பவர் இந்த 2 + 5 என்ன வரும்? 7, எக்ஸ் பவர் 7 அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். But x squared plus x power 5 அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ண முடியாது. ஓகேவா? கூட்டலோ இல்லை கழித்தலோ இது ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கணும். அந்த ஆல்ஃபபெட்டில் உள்ள அடுக்கும் ஈக்குவலாக இருந்தால் தான் நம்ம ஆட் பண்ண முடியும். சப்போஸ் இங்கே x squared plus x squared அப்படி இருந்துச்சுன்னா 2x squared அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேவா? இது போக 7x squared plus 5x squared இப்படி இருந்தாலும் 7 5 12 எக்ஸ் ஸ்கொயர்ட் இந்த மாதிரி நம்ம எழுதலாம். பட் பெருக்கலை பொறுத்தளவு நம்ம நம்பரையும் பெருக்கணும். இந்த அடிமானம் சேமாக இருந்துச்சுன்னா நம்ம அடுக்கையும் கூட்டி போட்டுடலாம். இது கூட்டல் கழித்தலை பொறுத்தளவு நம்ம அந்த அடுக்கும் ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் அதை ஆட் பண்ணணும். இல்லைன்னா நம்ம அதை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். இதை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சம்மில் வந்து 5x into 2y minus 3 அப்படின்னு இருக்குது. ஸோ இப்படி இருந்தால் அந்த 5xை இந்த 2yயோட பெருக்கணும் அண்ட் இந்த 5xை 3யோடையும் பெருக்கணும். அப்படி தானே இதுக்குரிய அர்த்தம். ஸோ இதை செய்வோம். இப்போ 5x into 2y, இது ஃபர்ஸ்ட் டேர்ம். அடுத்து மைனஸ் இருக்கு இல்லையா, இங்கே 5xக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 5x into 3, இது வந்து செகண்டாக கிடைக்கிற டேர்ம். இப்போ இதில் பெருக்கல் தானே இருக்குது. பெருக்கலாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? குறியை முதல்ல பெருக்குவோம். இங்கே ரெண்டுமே ப்ளஸ் தான், ஸோ நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு அந்த நம்பர் பெருக்குவோம். 5ஐயும் 2ஐயும் பெருக்கணும்னா 10. அண்ட் அந்த ஆல்ஃபபெட்டை பெருக்குவோம். இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. அடிமானம் சேமாக இருந்தால் தான் ஆட் பண்ணணும். X power square, x squared அப்படின்னு நம்ம போடுவோம். பட் இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸ் ஒய் அப்படின்னு தான் எழுதணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த சைட் பாருங்கள், இங்கே 5 இருக்குது, இங்கே 3 இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே நமக்கு ப்ளஸ் தான், ஸோ நோ ப்ராப்ளம். ஐ 3 15, இங்கே எக்ஸ், இங்கே எதுவுமே இல்லை, அப்போ எக்ஸ் அப்படியே எழுதிடணும். ஓகேவா? இதுக்கு மேலே ஏதாவது பண்ண முடியுமானா நோ, அவ்வளோதான். இதை விரிவாக்குனானா இதை தான் விரிவாக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள், -2p into இந்த ஒரு 3 டேர்ம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சம் மாதிரியே இதையும் நம்ம வந்து இந்த 3 டேர்மோடையுமே இந்த -2pயை நம்ம பெருக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு -2p into 5p square, இது ஃபஸ்ட் டேர்ம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து எல்லாத்துக்குமே ப்ளஸ்ஸே போட்டுக்குருவோமா இடையில? Plus -2p into -3p, இது second term. Plus -2p into 7, இது தேர்ட் டேர்ம். ஓகேவா? நான் எழுதுனது கரெக்டு தானே? -2pயை உள்ளே இருக்கிற ஒவ்வொரு டேர்மோடையுமே நம்ம பெருக்கிறோம். ஓகேவா? இப்போ நம்ம ப்ளஸ் எழுதிட்டோம்னா இந்த -2p நம்ம பிரிக்க வேண்டியதில்லை. -2p -2pனே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு டேர்ம் 5p square, அடுத்த டேர்ம் -3p, அடுத்த டேர்ம் 7. ஓகேவா? அப்படியே ஆர்டராக நம்ம எழுதிட்டோம். நெக்ஸ்ட்டு தனித்தனியாக பெருக்க போகிறோம். இங்கே இந்த டேர்மை முதல்ல சால்வ் பண்ண போகிறோம். இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும்னா 10. இங்கே பி பி ஸ்கொயர், நடுவில் பெருக்கல் தான் இருக்குது. அப்போ பவரை நம்ம கூட்டலாம். அப்போ 1 + 3, சாரி 1 + 2 3, அப்போ பி பவர் 3 ப்ளஸ் இந்த ஆன்சர். இது வந்து ஃபஸ்ட் டேர்ம். செகண்ட் டேர்ம் என்னென்னு பார்ப்போம். மைனஸ், இங்கே வந்து மைனஸ், அப்போ ப்ளஸ், இங்கே 2, இங்கே 3, மூவிரெண்டு 6. அடுத்து இங்கே ஒரு பி, இங்கே ஒரு பி. இப்போ நடுவில் என்ன இருக்குது? பெருக்கல் தான் இருக்குது. அப்போ பி பவர் 2. அடுத்து ப்ளஸ் தேர்ட் டேர்ம் என்ன? மைனஸ், இங்கே ப்ளஸ் மைனஸ் 2 இன்ட்டு 7 14, இங்கே ஒரே ஒரு பி தான் இருக்குது. So no problem. Minus 14p. இதை வந்து ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு எழுதுவோம். ஃபஸ்ட் டேர்மில் -10p cube இருக்குது. இங்கே ப்ளஸ் ப்ராக்கெட்குள்ளேயும் ப்ளஸ், அப்போ நம்ம ப்ளஸ்னே எழுதிக்கலாம். 6p square, இங்கே ப்ளஸ் ப்ராக்கெட்குள்ளே மைனஸ் இருக்குது, அப்போ -14p. இதுதான் இதுக்குரிய ஆன்சர்.